நம்முடைய பாஸ்கர் அண்ணன் அவர்களுக்காக. நம்ம இசை மேடைக்கு இந்த இசை நிகழ்ச்சியோட சிறப்பு அழைப்பாளர் வந்தாச்சு. அவரை இன்வைட் பண்ணிடலாமா? பண்ணிடலாமா? நீங்க இவ்வளவு சைலண்டா இருந்தீங்கன்னா நான் கூப்பிட மாட்டேன். இவ்வளவு சைலண்டா இருந்தீங்கன்னா நான் கூப்பிட மாட்டேன். இன்னும் நிறைய கைதட்டிங்கன்னா அவர் வருவாரு. ஒரு பலத்த கைதட்டோடு இந்த இசை மேடைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய திரைப்பட பின்னணி பாடகர் அண்ணன் vm mahalingam அவர்களை உங்களது பலத்த கரகோஷத்தோடு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இசை நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர் அண்ணன் vm mahalingam அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. ஒரு நல்ல கைதட்டல் கொடுத்துடலாம். அதைத் தொடர்ந்து எங்களது இசை நிகழ்ச்சியின் சிறப்பு மற்றும் ஒரு சிறப்பு அழைப்பாளர் மக்கள் இசை பாடகி புதுகை பிரவீனா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக எங்களது இசைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஆலம்பாடி கருப்பையா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. ஒரு நல்ல கைதட்டல் கொடுத்துடலாம். அடுத்ததாக எங்களது இசைக்குழுவின் இன்றைய மற்றும் ஒரு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய மதுரை மண்ணிலிருந்து வந்திருக்கக்கூடிய ரூபி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. மற்றும் எங்களது இசை நிகழ்ச்சிக்கு மற்றும் ஒரு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய சத்தம் கம்மியா தரக்கூடிய சப்தவீணா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. மற்றும் ஒரு பாடகி இன்றைய சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய திவ்யா அவர்களுக்கு, திருப்பத்தூர் திவ்யா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். அடுத்ததாக இந்த இசை நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய புதுக்கோட்டை மண்ணின் மைந்தன் அண்ணன் சிவா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். பல தொலைக்காட்சிகளிலே பங்கு பெற்று பல வெற்றி வாகை சூடிய அண்ணன் சிவா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
எங்களது நிகழ்ச்சிக்கு சிறப்பு பாடகராக வருகின்றக்கூடிய மதுரை அண்ணன் ஸ்டீஃபன் அவர்களுக்கு, திண்டுக்கல் ஸ்டீஃபன் அண்ணன் அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஒரு நல்ல கைதட்டல் கொடுத்து அண்ணன் mahalingam அவர்களை வரவேற்கலாம். அண்ணன் தரக்கூடிய ஒரு அற்புதமான பக்தி பாடல் இது உங்களுக்காக. அதற்கு முன்னதாக ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்காக. அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணே?
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
மாமா நல்லா இருக்கேனே, எல்லாரும் நல்லா இருக்கேனே. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாய்யா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மகிழ்ச்சி.
உங்களை எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. நல்ல ஒரு கைதட்டு கொடுக்கலாமே. அற்புதமான இசைக்கலைஞர்கள் வந்திருக்காங்க. அவங்களோட சேர்ந்து உங்க முன்னால் பாடுறதுக்கு நாங்கள்லாம் வந்திருக்கோம். இந்த மிக பிரம்மாண்டமான இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்கள், இளைஞர்கள், அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் திருவிழா முன்னிட்டு இங்கே நடைபெறக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்ச்சியில் உங்கள் முன்னால் பாடுறத ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு முருகர் பாடல் பாடலாமா? பாடலாமா? பாடிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அம்மன் பாடல். எல்லாம் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கணும். ஓகேவா? ரெடியா? இப்படி அமைதியாக இருக்கக்கூடாது.
இல்ல என்ன முருகனுக்கு வந்து ஃபேன்ஸ் அவ்வளவுதானா? ஏங்க இந்த சவுண்டெல்லாம் பத்தாதுங்க. அப்படி கொடுங்க.
ஆரம்பத்திலே அற்புதமாக வந்து கௌரவிச்சாங்க அவங்களுக்கு. அதாவது இந்த பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்கு மணி நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. மருதமலை மருதமலை முருகா, மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம், ஐயா உனது மங்கள மந்திரமே மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா. தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா. கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.